இந்த ரமலானுடைய நோன்பு கடமையாக்கப்பட்டது என்று நாம் வரலாற்றில் பார்ப்போம் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் மேற்கொண்டு ஹிஜ்ரத் செய்ததற்கு பிறகு ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டுதான் நோன்பு கடமையாக ஆக்கப்பட்டது. நோன்பு கடமையாக்கப்பட்ட அதே ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டுதான் ஜக்காத் என்ற ஒரு கடமையும் கடமையாக ஆக்கப்பட்டிருக்கிறது. இஸ்லாத்தின் ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றாக நோன்பு எப்படி இருக்கிறதோ அதுபோன்று ஜக்காத்தும் இஸ்லாத்தின் ஐம்பெரும் கடமைகளில் ஒரு கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே தொழுகையை பற்றி எங்கெல்லாம் வலியுறுத்துகிறானோ அங்கெல்லாம் ஜக்காத்தையும் நிறைவேற்ற வேண்டுமாறு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வலியுறுத்துகிறான். அகீமுஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்று சொல்லுகிற இடத்திலெல்லாம் வஆத்து ஸக்கா, ஜக்காத்தை வழங்குங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு இடங்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஜக்காத்தை வலியுறுத்தி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே பேசுகிறான். இந்த ஜக்காத் இருக்கிறது, அது நாம் வைத்திருக்கின்ற, நாம் சம்பாதித்த நம்முடைய பொருளாதாரம் சீராக இருப்பதற்கும் அது இன்னும் அதிகமாக வளமிக்கதாக அது ஆகுவதற்கும் நமக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய அந்த செல்வம் நம்மிடத்தில் மட்டும் தங்கி இல்லாம் தங்கி இருக்காமல், ஓரிடத்தில் மட்டும் செல்வந்தர்களிடம் மட்டும் அது தங்கிவிடாமல் சுருங்கி விடாமல் அது பரவலாக எல்லா மக்களிடமும் பொதுவாக சென்று சேர வேண்டும் என்பதற்காகவும், ஏழைகளுடைய வறுமையை போக்க வேண்டும், நீக்க வேண்டும் என்பதற்காகவும் இப்படி பல்வேறு விதமான காரணங்களை முன்வைத்து ஜக்காத் என்ற இந்த கடமை இஸ்லாமிய மார்க்கத்திலே நமக்கு வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கிறது, கடமையாக ஆக்கப்பட்டிருக்கிறது. நம்மை படைத்த இறைவன் நமக்கு விதித்த ஒரு விதி என்பதாக நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதாவது இன்றைய அரசாங்கங்கள் மனிதர்களால் மனிதர்களுக்கென்று வழிநடத்துகின்ற அரசாங்கம் என்ன செய்கிறது? நம்மின் மீது வருமான வரிகளை ஏற்படுத்துகிறது. நீங்கள் எவ்வளவு இந்த நாட்டிலே வருமானம் பெறுகிறீர்களோ அந்த வருமானத்தில் இந்த உச்ச வரம்பை அடைந்து விட்டால் நீங்கள் நாட்டிற்கு இந்த வரியை நீங்கள் செலுத்த வேண்டும் என்பதாக வருமான வரியை செலுத்த வேண்டுமாறு சில நடைமுறைகளை அரசாங்கம் நியமிக்கிறது, ஏற்படுத்துகிறது. ஆனால் அதை விட கொஞ்சம் வேற விதமாக இஸ்லாமிய மார்க்கம், இன்னும் சொல்ல போனால் நம்மை படைத்த இறைவன் கொஞ்சம் வித்தியாசமாக, நீ எவ்வளவு வேண்டுமானாலும் சம்பாதித்துக் கொள்ளலாம், அந்த சம்பாதித்ததை நீ செலவழித்துக் கொள்ளலாம், அந்த சம்பாதித்தவைகள் உன்னுடைய செலவினங்கள் போக எவைகளை நீ கூடுதலாக சேமித்து வைத்திருக்கிறாயோ, எவைகளை நீ அதிகப்படியாக சேமித்து வைத்திருக்கிறாயோ, அந்த சேமித்து வைத்திருக்கக்கூடிய விஷயத்திலிருந்து நீ ரெண்டரை சதவீதத்தை, நாற்பதில் ஒரு பங்கை நீ ஏழைகளுக்கு வரியாக ஜக்காத்தாக நீ கொடுத்து விடு என்பதாக நம்மை படைத்த இறைவன் நம்மின் மீது மேலும் மிச்சமான விஷயங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வரியாக விதித்திருக்கிறார். அன்பிற்குரிய அல்லாஹ் அடியார்களே, இந்த உலகத்துல முஃமின் இறை நம்பிக்கையாளராக யார் யாரெல்லாம் இருக்கிறார்களோ ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளரும் நிச்சயமாக தான் அல்லாஹுவை விரும்புகிறேன், தான் அல்லாஹுவை அதிகமாக நேசிக்கிறேன் என்பதாக நிச்சயமாக சொல்வார். எந்த ஒரு இறை நம்பிக்கையாளரும் மற்ற தான் விரும்புகின்ற எத்தனை பொருட்கள், எத்தனையோ தன்னுடைய குடும்பத்தார்கள், பிள்ளைகள், மனைவி மக்கள், பெற்றோர்கள், உறவினர்கள், நண்பர்கள், முஹிப்பீன்கள், இப்படி தன்னுடைய சுற்று வட்டாரத்தில் இருக்கின்ற யாரையெல்லாம் எதன் காரணமாக பிரியப்படுகிறார்களோ அந்த பிரியம் ஒரு புறம் இருக்க, தன்னுடைய செல்வம் ஒரு புறம் இருக்க, அதன் மீது வைத்திருக்கக்கூடிய பிரியத்தை காட்டிலும் தன்னை படைத்த இறைவனை அதிகமாக நான் நேசிக்கிறேன் என்பதாக ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளரும் நிச்சயமாக சொல்வார். யாரும் மறுக்க மாட்டாங்க. எல்லாருமே என்ன செய்வாங்க? கண்டிப்பாக நான் சம்பாதித்த சம்பாத்தியம், என்னுடைய மனைவி மக்கள், பொருட்கள் எல்லாவற்றையும் விட என்னை படைத்த இறைவனின் மீது நான் மிகுதமாக அதிகப்படியாக நான் அதிகப்படியாக நான் அன்பு வைத்திருக்கிறேன், நேசிக்கிறேன் என்பதாகத்தான் எல்லோரும் சொல்வோம். அப்படி சொல்லுகின்ற நமக்கு ஏதாவது ஒரு அத்தாட்சி வேணுங்களா இல்லையா? அந்த அத்தாட்சி வேணும் என்பதற்காகத்தான் நம்மை படைத்த இறைவன் நமக்கு செல்வத்தை கொடுத்து அல்லாஹ் சோதிக்கிறான். செல்வத்தை வழங்கி நீ உனக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய செல்வத்தை காட்டிலும் உன்னை சுற்றி இருக்கின்ற சுற்றத்தார்களை காட்டிலும் நீ என் மீது அதிகப்படியான பிரியம் வைத்திருப்பது உண்மை என்று சொன்னால் உனக்கு நான் வழங்கி இருக்கின்ற இந்த செல்வத்திலிருந்து செல்வத்தை நான் சொல்லிய இந்த வழிமுறை பிரகாரம் அதை நீ ஏழைகளுக்கு நீ வழங்கு, எடுத்துக்கொடு என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு செல்வத்தை கொடுத்து சோதிக்கிறான். நாம் உண்மையிலேயே அல்லாஹ் அல்லாஹ்வை அதிகப்படியாக நேசிக்கிறோம் என்று சொன்னால், நேசிப்பது அது உண்மையாக இருக்கும் என்று சொன்னால், நாம் நம்முடைய நாம் பெற்றிருக்கின்ற நாம் சம்பாதித்த அந்த செல்வங்களை நாம் கணக்கிட்டு முறையாக ஒவ்வொரு ஆண்டும் அது ஒரு வருடம் பூர்த்தியாக இருக்கும் என்று சொன்னால் நம்மிடத்திலே சேர்ந்த அந்த செல்வம் அறுநூத்தி பன்னெண்டரை கிராம் வெள்ளியுடைய மதிப்பு வெள்ளியிலே, தங்கத்திலே எண்பத்தி ஏழரை கிராம் சுமார் பதினோரு பவுன், அல்லது வியாபார சரக்குகள் அல்லது பணம் காசுகளாக இருக்கும் என்று சொன்னால் அவைகள் எல்லாம் அறுநூத்தி பன்னெண்டரை கிராம் வெள்ளியுடைய மதிப்பளவிற்கான அந்த தொகை நம்மிடத்தில் இருக்கும் என்று சொன்னால் அது நம்மிடத்தில் வந்து ஒரு வருடத்தை கடந்திருக்கும் என்று சொன்னால் நம்மின் மீது ஜக்காத் கடமையாகிறது. அந்த ஜக்காத்தை நாம் கணக்கிட்டு நம்முடைய செல்வத்திலிருந்து நாம் எடுத்து ஏழைகளுக்கு கொடுத்து விடுவது அவசியமாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னதாக முஸ்லிம் ஷரீஃபிலே ஒரு ஹதீஸ் வந்திருக்கிறது. லா யத்தஸத்தகு அஹதும் பித்தமரத்தின் மின் கஸ்பி தொய்யிபத்தின், யார் முறையாக தான் சம்பாதித்த சொத்திலிருந்து செல்வத்திலிருந்து ஒரு பேரித்தம்பலம் அளவிற்காவது யாரேனும் ஒருவர் அவர் தர்மமாக கொடுக்கிறார் என்று சொன்னால், இல்லா அகதஹல்லாஹு பியமீனிஹி, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வழங்கிய ஜக்காத்தை தர்மத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய வலக்கரத்தால் அது பெற்றுக் கொள்கிறான். எந்த ஒரு அடியான் தான் சம்பாதித்த செல்வத்திலிருந்து ஜக்காத்தோ ஜக்கா தர்மமோ சதக்காவோ அவர் வழங்குவார் என்று சொன்னால் அது ஒரு பேரித்தம்பல அளவுக்கு கொடுத்தாலும் சரி, அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய வலக்கரத்தால் அதை பெற்றுக் கொள்கிறான். பெற்று யுரப்பியஹா, அதை அவன் வளர்க்கின்றான்.
கமா யுரப்பி அஹதுக்கும், உங்களில் ஒருவர் எப்படி ஒரு குதிரையோ ஒட்டகத்தையோ வீட்டு விலங்குகளான மற்ற பிராணிகளை எப்படி நாம் வளர்க்கிறோமோ, அவைகளுக்கு எப்படி நாம் தீனி கொடுத்து அதை பாசத்தோடு பரிவோடு அதை அதற்குரிய வசதி வாய்ப்புகளை செய்து நாம் வளர்க்கிறோமோ, அதுபோன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் வழங்கிய அந்த தர்மத்தை அல்லாஹ் தன்னுடைய வலக்கரத்தால் பெற்றுக்கொண்டு அதை வளர்ச்சியடை வைக்கிறான். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அது மலை போல, அதை விட மிகப்பெரிய அளவிலே, அது பெரிய அளவிலே அது ஆகி ஆகிவிடுகின்ற அளவுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த தர்மத்தை அல்லாஹ் மிகப்பெரிய அளவிலே வளர்க்கிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நாம் வழங்குகிற ஒரு பேரித்தம்பால அளவுக்கான தர்மத்தை கூட அல்லாஹ் தஆலா ஒரு மலை போல அதை விட பெரிய அளவிலே அல்லாஹ் நிரப்பமாக நன்மைகளை நமக்கு தர காத்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய செல்வத்திலிருந்து உரிய ஜகாத்தை நாம் எடுத்துக் கொடுப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிக அபரிமிதமான நன்மைகளை அல்லாஹ் தர காத்து கொண்டிருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸ்ல சொல்றாங்க, சஹாபி ஒருவர் நபி அவர்களிடத்துல வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், ஒரு மனிதர் தன்னுடைய பொருளுக்குரிய ஜகாத்தை கொடுத்து விடுவார் என்று சொன்னால் அதற்குரிய பிரயோஜனம் என்ன, பலன் என்ன என்பதாக கேட்கிறார். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்றாங்க, மன் அத்தா ஜகாத்த மாலிஹி, யார் தன்னுடைய பொருளுக்குரிய ஜகாத்தை வழங்குகிற வழங்கி விடுகிறாரோ, நிறைவேற்றி விடுகிறாரோ, ஃபகத் ஸஹப அன்ஹு ஷர்ருஹு, அவரை விட்டு அவருடைய தீங்கு நீங்கிவிடும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஜகாத்துடைய பொருளை நம்முடைய செல்வத்திலிருந்து நாம் வெளியாக்கவில்லை என்று சொன்னால் அது நமக்கு ஒரு தீங்காக அமையும் என்பது இந்த ஹதீஸிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த செல்வம், அதை நாம் சம்பாதிக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு சம்பாதித்தது சம்பாதித்ததற்கு பிறகு, குறிப்பிட்ட அளவிற்கு அதை சேமித்ததற்கு பிறகு, அதிலிருந்து ஒரு குறிப்பிட்ட அளவை ஏழைகளுக்கு கொடுத்து விடுமாறு மார்க்கம் சொல்லியிருக்கிறது சொல்லியிருக்கிறது என்று சொன்னால், அதன் வாயிலாக நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய செல்வத்தை இஸ்லாம் சுத்தப்படுத்துகிறது, இஸ்லாம் தூய்மையாக்கிறது, நம்மை சுத்தப்படுத்துகிறது என்பதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி நாம் புரிந்து நாம் செலவு செய்யவில்லை என்று சொன்னால், எடுத்து ஜகாத் கொடுக்கவில்லை என்று சொன்னால், அது நமக்கு மிக பெரும் ஒரு தீங்காக அமைந்துவிடும். இன்னொரு ஹதீஸில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலியமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, மா காலத்தத்தில் ஜகாத்து மாலன் கத்து இல்லா அஹ்லகத்து. ஜகாத்துக்குரிய பங்கு எந்த செல்வத்தில் இருந்து அந்த செல்வத்திலிருந்து அந்த ஜகாத்துடைய பங்கை பிரித்து எடுக்கவில்லையோ, யார் அந்த ஜகாத்துடைய பங்கை தனியாக பிரிக்கவில்லையோ, அப்பொழுது அந்த செல்வத்தை, அதாவது எடுக்காததன் காரணமாக அசல் பொருளாக இருக்கின்ற செல்வம் அனைத்தையுமே அது முழுமையாக அதை அழித்து விடும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இப்ப நாற்பதுல ஒரு பங்கு, நூத்துல ரெண்டு சதவீதத்தை எடுக்காம விடுறதுனால அந்த நூறு சதவீதம் இருக்கின்ற செல்வமும் முழுமையாக அழிந்து நாசமாகுவதற்கு, அல்லது அந்த செல்வம் தேவையில்லாத வழிகளில், வீணான வழிகளில் செலவாகக்கூடிய ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்பட்டு விடுவோம் என்பதை இந்த ஹதீசுகள் எல்லாம் நமக்கு எச்சரிக்கை செய்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடந்த காலங்களை காட்டிலும் இப்பொழுது இருக்கக்கூடிய காலத்தில் வீண் விரயம் என்று சொல்வதற்கு நாம் விலக்கி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நிறைய விஷயங்களில் வீண் விரயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வீண் விரயங்கள் எப்படியெல்லாம் செல்வங்கள் வீணடிக்கப்படுகிறது, வீணான வழிகளிலே பல்வேறு விதமான டெஸ்டுகள் வழியாக, பல்வேறு விதமான மருத்துவ செலவுகள் வாயிலாக, இப்படி பல நிலைகளில் நம்முடைய செல்வங்கள் வீணாக புடுங்கப்படுகிறது. ஒரு குறிப்பிட்ட செலவினங்களுக்கு பிறகு எந்த நோயும் இல்லை, எந்த விதமான பாதிப்பும் இல்லை என்பதை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையை இன்னைக்கு நம்ம கண்கூடாக நிதர்சனமாக நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய செல்வத்திலிருந்து நாம் உரிய ஜக்காத்தை நாம் கணக்கிட்டு எடுத்து கொடுத்து விடுவோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட வீண் செலவினங்களில் இருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாத்தின் ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றானது ஜக்காத் என்பதை, அதை கொடுப்பதனுடைய முக்கியத்துவத்தை நம்ம தெரிந்து கொண்டோம். அது அந்த கடமைக்கும் மற்ற கடமைக்கும் மத்தியில் உள்ள ஒரு வித்தியாசத்தை தெரிஞ்சுக்குவோம். பொதுவாக ஒவ்வொரு கடமையும் ஒவ்வொரு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தனி சிறப்புகள் உரியதாக இருக்கும்.
அந்த அடிப்படையில தொழுகை என்பதும் அல்லாஹ்வினால் கடமையாக்கப்பட்ட ஒரு கடமை. அந்த தொழுகை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொழுக வலியுறுத்தி இருந்தாலும் அதுல சில சலுகைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தருகிறான். நின்று தொழுக வேண்டும். நின்று தொழுக முடியலையா என்ன செய்யுங்க, உட்கார்ந்து தொழுங்க. உட்கார்ந்து உங்களால் தொழுக முடியலையா படுத்த நிலைமையில தொழுங்க. படுத்த நிலைமையில உங்களால் தொழுக முடியலையா சைக்கிணையாவது செய்து நீங்கள் தொழுகையுடைய நேரத்தில் படுத்த படுக்கையாக நீங்கள் பெட்டில் அட்மிட் ஆகியிருக்கிறீங்களா, தொழுகையுடைய நேரம் வந்துருச்சா, உங்களால் எழுந்திருச்சு போய் ஒழு செய்ய முடியலையா, தயம்மம் செய்து கொண்டு அப்படியே சைக்கிணையாக செய்து தொழுகையை இப்படி ருக்கு செய்வதை போல சஜிதா செய்வதை போல சைக்கிணை செய்தாவது நீங்கள் அந்த தொழுகையுடைய உரிய நேரத்தில் நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் என்பதாக நமக்கு மார்க்கத்திலே சலுகை தரப்பட்டிருக்கிறது. அதே போல நோன்பை எடுத்துக் கொள்ளுங்கள். நோன்புடைய காலத்தை அடைந்தவர்கள், மாதத்தை அடைந்தவர்கள் நோன்பை கண்டிப்பாக வைக்க வேண்டும். நோன்பு வைக்க முடியாத அளவிற்கு நோய் நொடியிலே சிரமப்படக்கூடியவர்களாக இருக்கிறீர்களா, அல்லது வெகு தூரம் பிரயாணம் மேற்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறீர்களா? ஃபமன் கான மின்கும் மரீதன் அவ் அலா சஃபரின் ஃபஇத்தத்து மின் ஐயாமின் உகர். நோயாளியாகவோ பிரயாணத்திலோ நீங்கள் இருந்தால் வேறொரு நாட்களில் நீங்கள் கணக்கிட்டு அதை நோன்பு வைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக இஸ்லாமிய மார்க்கம் சலுகை தருகிறது. கட்டாய கடமையாக இந்த நோன்பிலும் சிலருக்கு இஸ்லாமிய மார்க்கம் சலுகை வழங்குகிறது. அதே போல ஹஜ்ஜை எடுத்துக் கொள்ளுங்கள். ஹஜ் என்ற கடமை எல்லோருக்கும் கடமையாக மார்க்கம் சொல்லியிருந்தாலும் இஸ்லாத்தின் ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றாக ஹஜ் என்ற கடமை இருந்தாலும் அந்த கடமையை செய்ய முடியாத நிலைமைக்கு ஒருத்தர் தள்ளப்பட்டு விடுகிறார், தள்ளாத நிலையை அடைந்து விடுகிறார் என்று சொன்னால் தன் சார்பாக வேறொருவரை என்ன செய்யலாம், ஹஜ் செய்வதற்காக அனுப்பி வைக்கலாம். தன்னால முடியல, அதனால வேறொருத்தர் என்ன செய்யலாம், பதிலி ஹஜ் என்பதாக இன்னொருத்தரை ஹஜ் செய்வதற்காக அனுப்பி வைக்கலாம்.
அல்லது தன்னுடைய பிள்ளையிடத்துல மரண தருவாயில வசியத் செஞ்சுட்டு போகலாம். என் சார்பாக என்னுடைய செல்வத்திலிருந்து நீங்கள் ஹஜ்ஜை நிறைவேற்றுங்கள், என்னால் போக முடியவில்லை என்பதாக பிள்ளைகளுக்கு வசியத் செய்துவிட்டு செல்லலாம். அந்த சலுகை மார்க்கத்திலே தரப்பட்டிருக்கிறது. தொழுகையில, நோன்புல, ஹஜ்ஜில இவைகளெல்லாம் கடமையான வலியுறுத்தப்பட்டிருந்தும் சில சலுகைகளை மார்க்கம் வழங்குகிறது. அதே போன்ற ஒரு சலுகை ஜக்காத்தில் தரப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் நிச்சயமாக கிடையாது. ஜக்காத்துல சலுகையே கிடையாது. எவ்வளவு செல்வம் இருக்கிறதோ அந்த செல்வத்திலிருந்து ரெண்டரை சதவீதம், நூத்துக்கு ரெண்டரை சதவீதம், நாற்பதுல ஒரு பங்கு கொடுக்கணுன்ற ஒரு வரைமுறை மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கு என்று சொன்னால் அந்த வர வரைமுறையை அடைந்தவர்கள் தன்னுடைய செல்வத்திலிருந்து அவர்கள் எடுத்து கொடுத்தே ஆக வேண்டும். அதுல எந்த எந்த விதமான சலுகையும் கிடையாது. அன்பிற்குரியவர்களே, ஜக்காத் என்பது அல்லாஹுக்கென்று நிறைவேற்றுகின்ற ஒரு உன்னதமான ஒரு அமலாக, ஒரு இபாதத்தாக இருந்தாலும், அல்லாஹுக்கென்று செய்யப்படுகின்ற ஒரு அமலாக இருந்தாலும் அதுல அடியார்களுடைய பங்கும் அங்கு இருக்கிறது, அடியார்களுடைய தேவைகளும் அங்கு நிறைவேற்றப்படுகிறது. அதனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொழுகையில, நோன்புல, ஹஜ்ஜுல அல்லாஹு தாலா சில சலுகைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனக்கென்று செய்யப்படுவதால் அதுல நமக்கு சலுகைகளை நமக்கு தந்திருக்கின்றான். ஆனால் ஜக்காத்துல அப்படி நமக்கு சலுகை தரல. ஏன்? அடியார்களுக்கு சேர வேண்டிய பங்கு அது முழுமையாக போய் சேரணும் என்பதுதான் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. ஏதாவது சலுகை இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், இன்னைக்கு செல்வந்தர்கள் என்ன என்ன செஞ்சிருவாங்க, அந்த சலுகைகளை பயன்படுத்தி எப்படியாவது அந்த செல்வம் தன்னிடமிருந்து செல்லாமல் அதை வெளியாக்காமல் தன்னிடத்திலே வைத்துக் கொள்வாங்க. அப்ப ஏழைகளுக்கு போய் சேர வேண்டிய செல்வம் போய் சேராமல் ஆகிவிடும். அதனால அல்லாஹு தஆலா இங்க என்ன செய்யல, இங்க ஒருபோதும் சலுகை வைக்கவே இல்லை. கண்டிப்பா கொடுத்தாகணும்ன்ற வலியுறுத்தி இஸ்லாமிய மார்க்கம் என்ன செய்யப்பட்டிருக்கு, இந்த ஜக்காத்தை வெளியாக்க வேண்டுமாறு நமக்கு வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம கடமையாக்கின விதத்தை நாம் எடுத்து பார்ப்போம் என்று சொன்னால் அந்த கோணமும் வேறொரு கோணத்தில் இருக்கு. இந்த காலத்துல சொல்லுவாங்களா இல்லையா, மாத்தி யோசின்னு சொல்றாங்க இல்லையா, ஒரு மாற்று விதமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஜக்காத்தை அமைச்சிருக்கான். அது கடமையாக்கின விதமும் மாற்று விதமா இருக்கு.
பாருங்க, நோன்பு எடுத்துங்க. குத்திபா அலைக்குமுஸ் சியாம் கமா குத்திபா அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். நீங்கள் இரையச்சம் பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி உங்கள் மீது நோன்பு விதியாக்கப்பட்டிருக்கிறது. கமா குத்திபா அலல்லதீன மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்னுள்ள முன்னிருந்த சமுதாயத்தின் மீது எப்படி கடமையாக்கப்பட்டிருச்சோ அது மாதிரி உங்கள் மீது கடமையாக்கப்பட்டிருக்கு. அதனால சிரமம் நினைக்காதீங்க, அவங்கள மாதிரி உங்களுக்கு கடமை, அவங்க வச்ச மாதிரி நீங்களும் நோன்பு வைங்க அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்யறான், நோம்பை பத்தி சொல்றான். தொழுகை எடுத்துக்கொள்ளுங்க. இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூதா. நிச்சயமாக தொழுகை முஃமின்கள் மீது, இறை விசுவாசிகள் மீது நேரம் குறிக்கப்பட்ட கடமை என்பதாக அந்தந்த நேரத்தில், அந்த உரிய நேரத்தில் அந்த தொழுகையை நிறைவேற்றுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். உரிய நேரத்தில் நிறைவேற்றினால் அது அதா, நேரம் தவறிவிட்டால் அது கலா. அதை ஹஜ்ஜை எடுத்துக்கொள்ளுங்க. வலில்லாஹி அலன்னாசி ஹிஜ்ஜுல் பைத்தி மன் இஸ்ததா இலைஹி சபீலா. ஹஜ்ஜுக்கு வருவதற்கான எல்லா விதமான வசதி வாய்ப்புகள், கட்டு சாதங்கள், உடல் ஆரோக்கியம், அவர் சென்று வருவதற்கான ஆற்றல் யாரிடத்தில் இருக்கிறதோ அதற்கான ஆற்றல் யார் பெற்றிருக்கிறாரோ, மனிஸ்ததா மின்கும், உங்களில் யார் அதற்கான ஆற்றல் பெற்றிருக்கிறாரோ அவர் ஹஜ்ஜை நிறைவேற்றட்டும் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹஜ்ஜுடைய கடமையை பற்றி சொல்றான். ஆனா ஜகாத்துடைய நிலைமையை, ஜகாத் அல்லாஹ் எப்படி கடமையாக்கினான்னு பார்ப்போம் என்று சொன்னால், நபி அவர்களுக்கு அல்லாஹ் சொல்றான், ஹுஸ் மின் அம்வாலிஹிம் சதகத்தன், அவர்களுடைய செல்வத்திலிருந்து ஜகாத்தாக நபியே நீர் எடுப்பீராக என்பதாக அல்லாஹ் தஆலா என்ன செய்றான், ஜகாத் கடமையாக்கின வசனம் இது. அவர்களுடைய செல்வத்திலிருந்து நபியே நீங்க என்ன செய்யுங்க, எடுங்க அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்யறான், கடமையாக ஆக்கியிருக்கதாக சொல்லுகிறான். அப்ப அவங்களா கொடுக்கட்டும் அப்படின்னு காத்திருக்க வேண்டிய அவகாசம் அங்கு தரப்படவில்லை. அவர்களுடைய செல்வத்திலிருந்து நபியை நீர் எடுப்பீராக என்பதாக அல்லாஹு தஆலா என்ன செய்யறான், ஜகாத்துடைய கடமையை அல்லாஹ் கட்டளையிடுகிறார். அப்ப மற்ற ஏனைய வணக்கங்களை காட்டிலும் ஜகாத்தை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கின்ற அந்த விதமே ஒரு தனி விதமாக இருப்பதை நம்ம என்ன செய்ய முடியுது, இந்த ஆயத்திலிருந்து நாம் பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாம அப்படி எடுக்கும் போது, அப்படி செல்வந்தர்களிடமிருந்து பெறும்போது அந்த செல்வந்தர்களுக்கு கொஞ்சம் ஒரு மன வருத்தம் வருமா இல்லையா? அப்ப அதுக்கு ஆறுதலாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன சொல்கிறான், குத் மின் அம்வாலிஹிம் சதகத்தன் துதஹிருஹும் வ பிஹா, அதை கொடுப்பதினால் அந்த உங்களிடத்தில் இருக்கின்ற அந்த செல்வம், உங்களிடத்தில் இருக்கின்ற அந்த பொருளாதாரத்தை அந்த ஜக்காத் சுத்தப்படுத்தும். துஸக்கீஹிம் பிஹா, அது உங்களுடைய உள்ளத்தையும் சுத்தப்படுத்தும், பொருளாதாரத்தையும் சுத்தப்படுத்தும். அது துத்தஹிர், வெளிரங்கமான சுத்தம். துஸக்கீஹிம், உள்ரங்கமான அந்தரங்கமான பாவ கரைகளையும் குற்றங்களையும் போக்கக்கூடியதாக இந்த ஜக்காத் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில் சொல்லி காட்டு. இப்ப வெளிரங்கமான பொருளாதார சுத்தமும் உள்ரங்கமான பாவ பரிசுத்தமும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஜக்காத்தை வழங்குவதன் வாயிலாக நமக்கு ஏற்படுத்துகிறார். அது மட்டும் இல்லாம நிறைய பேரு ஏழைகளுக்கு ஜக்காத்தை கொடுக்கறதுனால நம்ம ஏழைகளுக்கு நன்மை செய்வதாக நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா அல்லாஹு தாலா இந்த ஆயத்தில் சொல்வதில் நமக்கு என்ன தெரிவது தெரிகிறது? யார் ஜக்காத்தை வழங்குகிறாரோ அந்த செல்வந்தர்களுக்கு நன்மை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நன்மையாகத்தான் அந்த ஜக்காத்தை வெளியாக்க வைத்திருக்கிறான். ஜக்காத்தை வெளியாக்கினால் அவருடைய பொருளாதாரம், அவருடைய பாவங்களுக்கான அனைத்திற்குமான ஒரு பரிசுத்தத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்துகிறான். அப்ப அந்த செல்வந்தர்களுக்கான நன்மையான விஷயமாகத்தான் ஜகாத் அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறான். ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம்? ஏழைகளுக்கு தரதுனால அவருக்கு நம்ம நன்மை செய்யறோம்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். நமக்கு நன்மையாகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை ஏற்படுத்தியிருக்கிறான் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. அடுத்ததாக நமக்கு ஒரு ஆறுதலாக இன்னொன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை முடித்துக் கொள்கிறேன். வஸல்லி அலைஹிம், நபியே யார் இந்த ஜக்காத்தை வழங்குகிறாரோ அவர்களுக்காக நபியை நீங்கள் துஆ செய்யுங்கள். இன்ன ஸலாத்தக சகனுல் லஹு, உங்களுடைய துஆ இருக்கிறது ஜக்காத்தை வழங்கக்கூடிய அவர்களுக்கு நிம்மதியை தரக்கூடியதாக, அமைதியை தரக்கூடியதாக இருக்கும் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில சொல்லி காட்டுகிறான். பாருங்க, ஜக்காத்தை வழங்குவதன் வாயிலாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய பொருளாதார சுத்தம், நம்முடைய பாவத்திற்கான மன்னிப்பு அதை தருவதோடு நபி அவர்களுடைய துஆவை பெற்றவர்களாக நம்மை ஆக்குகிறான் என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம். ஜக்காத்தை வழங்கக்கூடியவர்களுக்கு நபி அவர்களை துஆ செய்ய சொல்லி அல்லாஹ் சொல்லுகிறான் என்பதிலிருந்து இன்னொரு கருத்தும் நாம் இங்கு விளங்கப்படுகிறது. யார் ஜக்காத்தை பெறுகிறார்களோ அவர்கள் ஜக்காத்தை கொடுத்தவர்களுக்காக, யார் ஜக்காத்தை கொடுத்தார்களோ அவர்களுக்காக மனமுவந்து துஆ செய்ய வேண்டும் என்ற ஒரு வழிகாட்டுதலும் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆக நபி அவர்களுடைய துஆவையும் யாருக்கு நாம் வழங்குகிறோமோ அவர்களுடைய துஆவையும் பெற்றவர்களாக நம்முடைய செல்வத்தை இன்னும் அதிகப்படியாக வளர்ச்சியை நாம் அடைந்து கொள்வதற்கும், நம்முடைய செல்வத்தில் ஏற்பட்ட பாவக்கரைகளை போக்கிக் கொள்வதற்குமான இப்படி பல்வேறு காரணங்களை முன்னிட்டு இஸ்லாமிய மார்க்கம் நம்மின் மீது ஜகாத்தை கடமையாக்கி இருக்கிறது. ஆகவே நம்முடைய செல்வத்தை உரிய முறையிலே கணக்கிட்டு ஜகாத்தை வழங்கிடுவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய குர்ஆனின் வாயிலாகவும் ஹதீஸின் வாயிலாகவும் எப்படியெல்லாம் புகழ்ந்து சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த துஆவுக்குரியவர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களையும் ஆக்கி தருவானாக. நம்முடைய செல்வத்திலிருந்து உரிய முறையிலே ஜகாத்தை வழங்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி தருவானாக.